மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆலயங்கள் என்பது ஏதோ வழிபாட்டிற்குரிய இடம் என்று மட்டும் எண்ணிவிடக்கூடாது. ஆலயங்கள் சமூக பொறுப்பையும் உலக அமைதியையும் ஏற்படுத்தும் உன்னதங்கள் என்றால் மிக இல்லை. அந்த ஆலயங்களை உங்கள் கண்முன் கொண்டு வருவதற்காகவே இதோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக. எத்தனையோ கோவில்கள் உள்ளன என்றாலும் பல கோவில்களின் வரலாறு ஆச்சரியமாக இருக்கின்றன. சிறு தெய்வங்களே மக்களின் நம்பிக்கையின் வடிவங்களாக விளங்குகின்றன. மயிலாடுதுறை அருகில் உள்ள வெள்ளந்தாங்கி அய்யனார் திருக்கோவிலையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
வெள்ளந்தாங்கி அய்யனார் கோவில். இந்த பழமையான திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் ஐயனார் வெள்ளந்தாங்கி அய்யனார் என்று அழைக்கப்படுகிறார். இந்த திருத்தலம் காவிரி ஆறு பாய்ந்து வளங்கொழிக்கும் சோழ நாட்டில் மயிலாடுதுறை அருகே கூரைநாடு என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் ஒரு முறை காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. சோழ நாட்டில் உள்ள அனைத்து ஊர்களையும் அழித்து விட்டது. அப்போது காவிரி ஆற்றின் வெள்ளத்தில் ஒரு பெரிய மூட்டை மிதந்து வந்தது. அந்த மூட்டை கூரை நாடு என்ற இடத்தில் கரை ஒதுங்கியது. ஏதோ புதையல் வந்தது என நினைத்து இவ்வூர் மக்கள் அந்த மூட்டையை பிரித்து பார்த்தனர். மூட்டையின் உள்ளே ஐயனார் சிலை, பூரணக்கலை, புஷ்கலை சிலைகளுடன் இருந்தது. புதையலை விட மிகவும் உயர்ந்த அருளே இது என்றுணர்ந்த ஊர் மக்கள் மகிழ்ந்தனர். புதையலாக ஐயனார் சிலை கிடைத்த இடத்திலேயே பிரதிஷ்டை செய்து வழிபடத் தொடங்கினர். வெள்ளத்தில் வந்து தங்கிய ஐயனார், எனவே அவரை வெள்ளந்தாங்கி ஐயனார் என்று அழைக்கின்றனர்.
இவரின் சிறப்பை எடுத்துக்காட்டும் விதமாகவே இந்த தெருவுக்கு அய்யனார் கோவில் தெரு என்று பெயர் அமைந்திருக்கிறது. இந்த வெள்ளந்தாங்கி அய்யனார் திருக்கோயிலில் வராகி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, சாமுண்டி, இந்திராணி, பிராமகி என்ற சப்த கன்னிகள் எழுந்தருளி வரும் அடியவர்களுக்கு அருள் செய்து வருகின்றனர்.
வெள்ளத்தில் வந்த ஐயனார் சிலையை நிறுவி கோவிலாக்கினார்கள். ஐயனார் அருளினால்தான் நன்மை நடப்பதாக இப்பகுதி மக்கள் நம்புகிறார்கள். இது தவிர இக்கோயிலில் சப்த கன்னிகளும் அருளியிருக்கிறார்கள்.
ஒரு சமயம் மௌனகுரு சுவாமிகள் இந்த கூரை நாட்டிற்கு வந்து சாலியர்களிடம் தங்குவதற்கு ஒரு இடம் கேட்டனர். ஆளாளுக்கு ஒருவரை ஒருவர் கேட்டுச் சொல்கிறேன் என மழுப்பினர்.
சாலியர்களின் ஒற்றுமையின்மை சிரமப்படுவதற்கு ஏதுவாக மௌனகுரு சாபமிட்டார். சாபம் தீர வெள்ளந்தாங்கி ஐயனாரை வணங்கி இந்த கோவிலிலேயே சாமிக்கு தங்க இடம் கொடுத்தனர். இன்றும் சாலியர்களின் தெய்வமாக இந்த வெள்ளந்தாங்கி ஐயனார் விளங்கி வருகிறார். ஐயனார் கோவிலில் சமீபத்தில் ஆஞ்சநேயருக்கு ஒரு தனி சந்நிதி வைக்கப்பட்டுள்ளது.
இந்த சோழ நாட்டில் முன்னொரு காலத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளப்பெருக்கு எடுத்து நாட்டை அழித்து கொண்டு வரும் பொழுது அந்த ஆற்றிலே ஒரு மூட்டை மிதந்து வந்து இந்த இடத்தில் தங்கியது. இந்த ஊர் மக்கள் அந்த மூட்டையை பிரித்து பார்க்கும் பொழுது அந்த அந்த மூட்டையில் வெள்ளந்தாங்கி ஐயனார் ஐயனாரும் அவருடைய துணைவியார் பூர்ணகலா புஷ்பகலா சமேதமாக இருந்ததை கண்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு அதை பேணி காத்து வெல் ஐயனார் வந்து தங்கிய இடத்திலேயே அதற்கு ஒரு கோவிலை கட்டினார்கள். இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோயில். பொதுவாக ஐயனார் கோவில் ஊரின் எல்லையில் தான் இருக்கும். இந்த இந்த தமிழ்நாட்டிலே இந்த இந்த கோயிலானது நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். திருப்புகழில் எண்ணிலடங்கா பாடல்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் கருத்து சிறப்பு வாய்ந்தவை. இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானிடம் அருணகிரிநாத சுவாமிகள் ஒரு பெரும் பாடலை அங்கே இறைவனிடம் சமர்ப்பணம் செய்கின்றார். அந்த அற்புதமான அந்த வாக்கு குழந்தை பிறப்பதிலிருந்து ஒரு முக்கியமான வயது கட்டத்தை எட்டக்கூடிய காலம் வரையில் சொல்லி, ஒரு வேண்டுகோளை சொல்லி, பாடலின் பிற்பகுதியில் ராமாயண தகவல் யார் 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 யாராக வந்து பிறந்தார்கள் என்பதையெல்லாம் சொல்லி, பிரம்மதேவருடைய அகம்பாவ நீக்கத்தை சொல்லி பாடலை முடிக்கின்றார். இப்பாடலுக்கு இதுவரை ராமாயண தகவல்கள் என்ன என்ன ஏன் இடம்பெற்றன என்று பார்த்தோம். பாடலின் முற்பகுதியில் குழந்தை பிறந்து அது தாய்ப்பால் குடிக்கக்கூடிய காலம் வரையில் நிகழக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தோம். தாய்ப்பாலின் அவசரத்தையும் அவசியத்தையும் இன்று பல பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் நமக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிற வேளையில் பதினைந்தாவது நூற்றாண்டிலேயே அருணகிரிநாதர் இதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருக்கிறார். பாடலை பார்த்துவிட்டு விளக்கத்தை பார்ப்போம். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கெடுத்து சுரந்து முலையறிந்து விக்கு கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் எட்டு சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றி கிளந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றி திரிந்த தமையும் முன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசர் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கின கர்த்தர் என்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ அரியதன் படை கர்த்தர் என்றும் அசுரர் தம் கிளை கட்டை வென்ற அறிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே அயனையும் புடைத்து சிறந்து உலகையும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குச்சிறந்த பெருமாளே.
குழந்தை தாயின் வயிற்றில் உருவாகின்றது. உருவாகக்கூடிய குழந்தை மாணிக்கவாசக சுவாமிகள் அங்கே சொன்னதைப் போல உள்ளே நிகழக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் தப்பி பிழைத்து அற்புதமான ஒரு வடிவம் தாங்கி பிறக்கின்றது. அரிது அரிது மானிடராதல் அரிது என்று ஔவையார் சொன்னதாக பார்த்தோம் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த குழந்தை வந்து பிறந்தவுடன் எடுத்துக்கொண்டு போய் அழகாக அந்த குழந்தையை தூய்மை செய்து இங்கு கொண்டு வந்து தாயாரிடம் கொடுக்கின்றார்கள். தாயார் அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் அளிக்கின்றாள். குழந்தையை தொட்டிலில் கிடத்துகின்றாள். அந்த கிடக்கக்கூடிய குழந்தை ஒரு கொசு கடித்தாலும் சரி, ஈ மொய்த்தாலும் சரி, தானே விலக்கிக் கொள்ள முடியாது. மனிதனுடைய ஆரம்ப கால நிலை இது, கடைசி கால நிலையும் இதுவே. உடம்பு தளர்ந்து போய் முதுமை எய்தும் பொழுது நம் உடம்பில் மொய்க்கக்கூடிய ஈயையோ கொசுவையோ நம்மால் ஓட்ட முடியாது. யாராவது வந்து உதவி செய்துதான் ஆக வேண்டும். இப்படி ஆரம்பமும் முடிவும் இருக்கும் பொழுது நாம் பிறந்தது அடுத்தவர்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது நாம் நல்லது செய்ய வேண்டாமா, உதவ வேண்டாமா? இதன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட இந்த தகவலை சொல்லி பாடலை தொடங்கி அருணகிரிநாதர் ராமாயண தகவல்களை சொல்லி அங்கே நிறைவு செய்தார். இந்த குழந்தை பிற்பாடு என்ன ஆயிற்று? கழுவி அங்கெடுத்து சுரந்த முலையறந்து விக்க கடந்து கதறி அம் கை கொட்டி தவழ்ந்து நடமாடி பால் வேண்டுமென்றால் கதறுகின்றது. உடனே பால் கொடுக்கின்றாள் தாயார். சந்தோஷம் தாங்கவில்லை. அந்த அழகான கைகளை இப்படி இப்படி தட்டி தட்டி விளையாடுகின்றது. எல்லோரும் அந்த குழந்தையை திரும்பி பார்க்கின்றோம் திரும்பி பார்க்கின்றோம். மெல்ல தவழ ஆரம்பிக்கின்றது. அந்த வளர்ச்சியை எவ்வளவு அழகாக சொல்லிக் கொண்டு போகின்றார் பாருங்கள் அருணகிரிநாதர். அந்த குழந்தை இப்படி மெல்ல தவழ்ந்தது, அது எழுந்து நின்றது என்று சொல்ல வரவில்லை. அந்த இடத்துல அருணகிரிநாதர் அழகாக ஆபரணங்களை சொல்லி குழந்தையின் வளர்ச்சியை நமக்கு அறிவுறுத்துகின்றார். அரைவடங்கள் குழந்தைக்கு அரை நான் அரை நான் தெளிவாக கூறியிருக்கிறேன் அடியேன். தெரிகின்றதா? இதை அரைஞான் கயிறு, அண்ணா கயிறு, தம்பி கயிறு. அந்த அரைஞான் கயிறு ஏன் கட்டுகின்றார்கள் முன்னோர்கள், முட்டாள்களா என்று ஏற்கனவே ஆலய அறிவியலில் பார்த்தோம். இருந்தாலும் ஒரு சின்னஞ்சிறு முக்கியமான தகவல் அருணகிரிநாதர் சொல்லியிருக்கின்றார் அல்லவா? அரை நான் கட்டுவது காரணம், அந்த இடுப்பில் அதை கட்டி வைத்து விட்டோம் அல்லவா, அதை நாம் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் வரையில் அந்த எது சிறுநீரக கோளாறு என்று சொல்கின்றார்களே, இன்று நீரிழிவு அடைப்பு என்றெல்லாம் சொல்கின்றார்களே, அது எந்த விதமான வியாதியும் நம்மை அணுகாது. இதன் காரணமாகவே முன்னோர்கள் ஒரு சின்னஞ்சிறு விஷயங்களில் கூட அவர்கள் இப்படி கடைபிடிக்க சொல்லி ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள்.
பிற்பாடு குழந்தைக்கு அரை நாண் கட்டியாகிவிட்டது. அதன் பிற்பாடு மெல்ல ஆண்டு நிறைவு என்பார்கள். குழந்தைக்கு காது குத்துவது, காது குத்துவது இங்க இது அடுத்தவர்களுக்கு காது குத்துவது அல்ல, குழந்தைக்கு அது குட்டி. இந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் வளர்கின்றது, சுட்டி அணிந்து வைக்கிறார்கள். குழந்தை இன்னும் கொஞ்சம் வளர்கின்றது, தண்டை அணிந்து அழகாக அணிந்து அலங்காரம் செய்து அழகு பார்க்கின்றார்கள். இதுக்கு மேல முற்றி கிளர்ந்து வயதேறி, அந்த கிளர்ந்து வயதேறி என்பது பதிமூன்று வயதிலிருந்து பத்தொன்பது வயது வரையில் உள்ள அந்த பருவத்தை குறிக்கும். எவ்வளவு அழகாக அந்த பருவத்தை சொல்லிக் கொண்டு போகின்றார் பாருங்கள் அருணகிரிநாதர். அந்த நேரத்தில் யார் எது சொன்னாலும் எடுபடாது, எல்லாம் எனக்காக, எல்லாவற்றையும் நாம் அனுபவித்தாக வேண்டும் என்கின்ற வெறி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நிலையில் அப்பா என் உள்ளம் என் புத்தி எது வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், எல்லாமே பெண்கள் பால் போய் அந்த பெண்ணாசையில் ஈடுபட்டு அடியோடு அழிந்து போய் விடுகின்றேன். அது மட்டுமல்ல, சுற்றி திரிந்தது, பெண்ணாசை பிடித்து சுற்றி திரிகின்றோமாம். அப்படிப்பட்ட அந்த நிலை வருவதற்கு முன்னால் சுற்றி திரிந்தது அமையும் முன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. அமையும் அப்பா, அப்படிப்பட்ட கெட்டது வந்தாலும் வந்து விடலாம், உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ, உன்னுடைய கருணை எனக்கு என்றப்பா கிடைக்கும் என்று அருணகிரிநாதர் வேண்டுகின்றார். அந்த இடத்தில் குழந்தை பிறப்பதிலிருந்து பிற்பாடு அந்த முக்கியமான வாலிப கட்டத்தை எட்டக்கூடிய காலம் வரையில் சொல்லி, அப்பா அதுவரையில் நான் நன்றாக வளர்ந்து விட்டேன், அதன் பிற்பாடு நான் கெட்டுப்போய் விடக்கூடாது, என் புத்தி நல்ல வழியிலேயே செல்ல வேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டுகின்றார். ராமாயண தகவல்களை இப்பாடலில் இணைத்ததற்கு காரணம், யார் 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 யாராக வந்து பிறந்து ராமனுக்கு உதவி செய்து இப்படி திருத்தொண்டு செய்தார்களோ அதுபோல நாம் பிறந்ததும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்காக, அதை அறிவுறுத்துவதற்காகவே உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ என்று அருணகிரிநாதர் சொன்னார். அதே போல அந்த வேண்டுதலையே நாமும் வைப்போம். இறைவன் ஆறுமுக வள்ளல் அருளுவான். அடுத்தவர்களுக்கு உதவுவோம், நாமும் உயர்வோம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியை பார்த்தவுடன் நம் மனதில் இருக்கும் துயரங்கள் அனைத்தும் மறைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.